ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு கார்கள் உலகம் யூடியூப் சேனல் இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன கார் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பொலிரோ பி சிக்ஸ் இந்த கார் பற்றி தாங்க பார்க்க போகிறோம் இந்த காரை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி subscribe பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை click பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய கார் பொலிரோ சிக்ஸ் இந்த காரோட பிராண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா பிராண்டுங்க காரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் தாங்க இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்கக்கூடிய காருங்க இந்த கார் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த காரோட ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ சென்டர் லாக் ஆப்ஸனோடு இருக்கக்கூடிய காருங்க ஏசி ஆடியோ சிஸ்டம் எல்லாம் ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க காரில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாதுங்க பெயிண்ட்டு கிளாஸு எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது பெயிண்ட்டு கூட எங்கேயுமே டச் அப் ஆகலைங்க கார் ரொம்பவுமே ஒரிஜினல் கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க ஏபிஎஸ் வித் ஹேர்பேக் ஆப்ஸனோட இருக்கக்கூடிய காருங்க ரொம்பவுமே பக்காவான கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்கிறாங்க இன்டீரியர் எல்லாமே ரொம்பவுமே குட் மெயின்டெனன்ஸில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க காரோட சீட்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன் சீட்டர் கெப்பாசிட்டி கொண்ட காருங்க சீட்டெல்லாம் எந்த டேமேஜும் இல்லைங்க சீட் எல்லாமே லெதர் சீட் போட்டு ரொம்பவுமே பக்காவான கண்டிஷனில் காரை மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க காரோட நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது டிஏ நாற்பத்தி அஞ்சு சிசி முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்றுங்க திருச்சி ஆர்டியோவில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க ரொம்பவுமே ஃபேன்சியான நம்பரான காருங்க கார் பார்த்திங்கன்னா டோட்டலாக முப்பதாயிரம் கிலோமீட்டர் தான் உபயோகப்படுத்தியிருக்காங்க கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட்ஸில் இருக்கக்கூடிய காருங்க டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க டயர் நாலுமே ரொம்பவுமே குட் கண்டிஷன் தான் இருக்குதுங்க டயரோடய வியூ எல்லாமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்க பார்த்துக்குங்க காரோட என்ஜின் டிஸ்பிளேஸ்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூணு சிசிங்க மேக்ஸிமம் பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஆறுநூறு ஆர்பிம் சொல்லியிருக்காங்க மைலேஜ் எவ்வளோ கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் கிலோமீட்டர் பர் லிட்டருக்கு கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க ரொம்பவுமே வெல் மெயின்டெனில் இருக்கக்கூடிய காருங்க காரோட எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்கங்க முழு வீடியோ வியூ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா காரை பற்றிய முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க கார் இருக்கக்கூடிய இடம் காரை பற்றிய விலை நிலவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு இந்த காரை பற்றிய முழு விவரங்களையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க காருக்கு பார்த்தீங்கன்னா லோன் வசதி வேணும்னாலும் ஏற்பாடு செஞ்சு கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க இந்த காரை பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு இந்த காரை பற்றிய முழு விவரங்களையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த காரை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம் Thank you, friends.